ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஓட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யலாம். நான் ரெண்டு பச்சை வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு கப்பு ஓட்ஸ் போட்டுக்கலாம். ஒரு கால் கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வறுத்தது தோல் எடுத்து இதையும் சேர்த்திக்கலாம். வேர்க்கடலையும் இது போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பட்டைப்பொடி போட்டுக்கிறேன், சினமன் பவுட்ரு. இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்தளவு அரைப்பட்டுருச்சு. இந்த ரெசிபியில் வந்து நம்ம சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்க போகிறதில்ல. இனிப்புக்கு தேவையான அளவு நான் திராட்சை போட்டுக்கிறேன். உங்களுக்கு பேரிச்சம்பழம் பிடிக்குன்னா பேரிச்சம்பழம் கூட போட்டுக்கலாம். அதுவும் இதுலேயே போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடுறேன். வாழைப்பழம் அப்படியே மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மேஷ் பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பழத்துலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுலாம் போட்டுக்கலாம். திராட்சைலாம் கூட நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்த கிடையாது. இனிப்புக்கு திராட்சை மட்டும் தான் போட்டிருக்கோம், வேறு எதுவுமே சேர்த்த கிடையாது. பாருங்கள், இந்தளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ரெண்டு பச்சை வாழைப்பழம் போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு ஓட்ஸுக்கு கால் கப்பு பீனட்டுக்கு இந்தளவு போட்டிருக்கேன். இந்தளவு வந்திருக்கு பாருங்கள் எனக்கு இப்படி. இதை அப்படியே குக்கி ஷேப்பில் செய்து வச்சுக்கலாம். ஒரு ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணி கோதுமை அப்படியே டஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இப்படி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி செய்யலைன்னா உங்களுக்கு பட்டர் ஷீட் வேணாலும் போட்டுக்கலாம். பட்டர் பேப்பரு நான் இந்த மாதிரியே எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை ஜலிச்சு வச்சுருக்கேன். இதே போல் எல்லாமே செய்துக்கலாம். செய்யும்போது கையில் கொஞ்சம் இப்படி பிசு பிசுன்னு தான் ஒட்டும். நம்ம ஆயில் எதுவுமே போடல. நான் கொஞ்சம் தப்பமாக செய்யாமல் சன்னமாக செய்திருக்கேன். தப்பமாக இருந்தால் வேகிறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், இந்தளவு சன்னமாக வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் இந்த மாதிரி செய்திருக்கேன். ஒரே ஈவனாக இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கொஞ்சம் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே ஈவனாக வரத்துக்காக இந்த மாதிரி. இந்த சமயத்தில் அவன் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பேட்ச் வச்சுட்டேன். இது ரெண்டாவது பேட்ச் வச்சுருக்கேன். உங்களுக்கு இது இப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்கலைன்னா இது மேலே கொஞ்சமாக பீனட்ஸ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா திராட்சை பிடிச்சிச்சின்னா திராட்சை கூட வச்சுக்கலாம். நம்ம டேஸ்ட்டு தாங்க, எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நான் பாருங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதையும் அப்படியே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். டுவெண்ட்டி மினிட்ஸில் எனக்கு பேக் ஆகிடுச்சு. ஒன் எயிட்டியில் கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு.
நல்லா சூப்பராக பேக் ஆகிடுச்சு. உங்களுக்கு பீனட் பிடிக்கலைனாக்க வால்நட் யூஸ் பண்ணிக்கலாம். பாதாம் பிடிச்சா பாதாம் கூட உபயோகப்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. நம்ம வாழைப்பழம் போட்டிருக்கனால கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான டயட் ரெசிபி நம்ம செய்திருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.